எறும்புகளின் அற்புதமான உலகத்திற்கு வருக. சிறியதாக இருந்தாலும் எறும்புகள் சாதாரணமானவற்றை எதிர்க்கும் திறன்களைக் கொண்ட நம்ப முடியாத உயிரினங்கள். ஆறுகளின் மீது உயிருள்ள பாலங்களை உருவாக்குவது முதல் விண்வெளியில் உயிர்வாழ்வது வரை இந்த சிறிய பூச்சிகள் இயற்கையின் மறைக்கப்பட்ட ஹீரோக்கள். எறும்புகள் பற்றிய 8 வியக்கத்தக்க உண்மைகளை ஆராய்வோம். 1. எறும்புகள் உயிருள்ள பாலங்களும் ராஃப்ட்களும் உருவாக்க முடியும். இராணுவ எறும்புகள் மற்றும் நெருப்பு எறும்புகள் தங்கள் உடல்களை ஒன்றாக இணைத்து இடைவெளிகளில் பாலங்களை உருவாக்கலாம் அல்லது வெள்ளத்தில் இருந்து தப்பிக்க மிதக்கும் ராஃப்ட்களையும் உருவாக்குகின்றன. 2. எறும்புகள் டைனோசர்களைப் போலவே பழமையானவை. புதைப்படிவ சான்றுகள் எறும்புகள் 140 மில்லியன் ஆண்டுகளுக்கும் மேலாக இருந்ததாக கூறுகின்றன. அதாவது அவை டைனோசர்களுடன் இணைந்து வாழ்ந்தன. 3. எறும்புகளுக்கு நுரையீரல் இல்லை. நுரையீரலுக்குப் பதிலாக எறும்புகள் அவற்றின் உடல்களில் உள்ள சிறிய துளைகள் வழியாக சுவாசிக்கின்றன. இதன் மூலம் ஆக்சிஜன் பரவவும் கார்பன் டை ஆக்சைடு வெளியேறவும் அனுமதிக்கின்றது. 4. சில எறும்புகள் வெடிக்கும் தன்மை கொண்டவை. கொலோபோப்சிஸ் எக்ஸ்ப்ளோடன்ஸ் போன்ற சில இனங்கள் தங்கள் உடல்களை உடைத்து எதிரிகள் மீது நச்சுத்தன்மை வாய்ந்த ஒட்டும் திரவத்தை வெளியிடுவதன் மூலம் ஒரு பாதுகாப்பு பொறிமுறையாக தன்னைத்தானே அழித்துக் கொள்ள முடியும். 5. எறும்புகள் தங்கள் உடல் எடையை விட 50 மடங்கு எடையை சுமக்க முடியும். அவற்றின் சிறிய உடல்கள் நம்ப முடியாத அளவிற்கு வலிமையானவை. சில இனங்கள் அவற்றின் தசை அமைப்பினால் அவற்றின் சொந்த எடையில் 5000% வரை தூக்குகின்றன. 6. எறும்புகளுக்கு 2 வயிறுகள் உள்ளன. ஒரு வயிறு தனிப்பட்ட செரிமானத்திற்காக, இரண்டாவது வயிறு ட்ரோஃபலாக்சிஸ் எனப்படும் ஒரு செயல்முறை மூலம் காலனி உறுப்பினர்களுடன் பகிர்ந்து கொள்ள உணவை சேமிக்கிறது. 7. எறும்புகளால் சூப்பர் காலனிகள் ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு நீட்டிக்க முடியும். எறும்புகளின் மிகப்பெரிய சூப்பர் காலனி ஐரோப்பா முழுவதும் 3700 மைல்களுக்கும் அதிகமாக பரவியுள்ளது. இது இத்தாலி முதல் ஸ்பெயின் வரை. 8. எறும்புகள் ரசாயனங்களை பயன்படுத்தி பேச முடியும். அவை பெரோமோன்கள் மூலம் தொடர்பு கொள்கின்றன, உணவுக்கான வாசனை பாதைகளை விட்டுச் செல்கின்றன, ஆபத்தை சமிக்ஞை செய்கின்றன, மேலும் காலனி செயல்பாடுகளை ஒருங்கிணைக்கின்றன.
என்ன நண்பர்களே, இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை Subscribe செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.